அன்பிற்கினிய நண்பர்களே, எடப்பாடி அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்கிற தலைப்பில் சில நிமிடங்கள் சுருக்கமான என்னுடைய கருத்துக்களை பதிவிடுகிறேன். அன்பிற்குரிய திரு எடப்பாடி அவர்களே, நான் அதிமுக அல்ல, உங்கள் ஆதரவாளரும் அல்ல. இருக்கிறவர்களில் கொஞ்சம் நமக்கு இருக்கிற தலைவர்களில் பெரும்பாலோர் கேள்வி கேட்க மட்டுமே தயாராக இருக்கிறார்கள், பதிலை கண்டுபிடிக்க தயாராக இல்லை. நீங்கள் பதிலை கண்டுபிடிக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருக்கிறதுனால் நான் உங்களை சில நேரங்களில் அல்லது பல நேரங்களில் ஆதரிக்கிறேனே தவிர, நீங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தபோது உங்களை நான் மிக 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 கடுமையாக விமர்சித்திருக்கிறேன். உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ யான் அறியேன். இப்போது ஒரு இரண்டு மூன்று விஷயங்களை உங்களுக்கு வேண்டுகோளாக வைக்க வேண்டும். ஒரு பாராட்டு முதலில் உங்களுக்கு. ஒரு காமெடியனாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சிறு வில்லன் நடிகரை நீங்கள் கூட்டணியில் இணைக்கவில்லை. உங்கள் சுயமரியாதையை, தன்மானத்தை காப்பாற்றிக் கொண்டீர்கள். உங்களுக்கு நன்றி. கொஞ்சம் கொள்கைகளை இன்னும் நீங்கள் பின்பற்றி கொண்டுதான் இருக்கிறீர்கள் என்பதை அது சுட்டி காட்டுகிறது. எனக்கு மகிழ்ச்சி. தேனிக்கு ஒரு கிட ஆள் கிடைக்குமே என்று நீங்கள் எதிர்பார்த்திருந்தால், ஒரு ஐயாயிரம் முஸ்லீம் ஓட்டுகள் கிடைக்குமே என்று நீங்கள் சபலப்பட்டிருந்தால் அவருக்கும் கூட்டணியில் இடம் கொடுத்திருப்பீர்கள். டெபாசிட் கூட வாங்கியிருக்க மாட்டார். உங்களுக்கு மிகப்பெரிய கருப்பு கரை உங்கள் மேல் படிந்திருக்கும். அதை நீங்கள் தவிர்த்து விட்டீர்கள். நன்றி, பாராட்டுக்கள். இந்த முறை என்னை மன்னித்து விடுங்கள். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், உங்கள் தலைமையில் இயங்குகிற அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அநேகமாக இல்லை. ஆனால் நீங்கள் தேர்தலில் போட்டியிட வேண்டும். அப்போதுதான் கட்சி சுறுசுறுப்பாக இயங்கும். தோற்றுவிடுவோம் என்று எந்த முயற்சியும் செய்யாமல் மூலையில் ஒதுங்கிக் கொள்ளுகிறவன் முட்டாள். அவனாக தோல்வியை ஓடி தேடி ஓடி போய் அணைத்துக் கொள்கிறவன். அதை நீங்கள் செய்யவில்லை. மற்ற உங்களுடைய முயற்சிகளை பாராட்டுகிறேன். ஆனால் உங்களிடம் பெயர் சொல்லக்கூடிய எந்த கட்சியும் இன்றைக்கு இல்லை.
நீங்கள் சொல்லுகிறவர்களெல்லாம், உங்கள் கூட இன்றைக்கு வந்திருக்கிறவர்களெல்லாம் எதற்கும் பயன்பட மாட்டார்கள். மன்னித்து விடுங்கள். உங்களை சந்தோஷப்படுத்த வேண்டிய அவசியம் தேவை எனக்கில்லை. ஏதோ வைத்து கொள்ளலாம். அதை தவிர ஒரு கட்சியும் பெரிய வாக்குபலம் உள்ள கட்சி அல்ல. பாமகவோடு நீங்கள் அந்த அளவுக்கு கீழே இறங்கி போயிருக்க வேண்டாம். நான் வேண்டாம் எடப்பாடி விட்டுவிடுங்கள் என்று ஒரு தலைப்பில் பதிவு செய்தேன். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் பேருக்கு மேலே பார்த்திருக்கிறார்கள் அந்த பதிவை. உங்களுக்கு ஒரு தனி மரியாதையும் இடமும் அந்தஸ்தும் இருக்கிறது அரசியலில். டாக்டர் ராமதாசுக்கோ அவர் மகனுக்கோ அதெல்லாம் கிடையாது. இது அவர்களுக்கு கடைசி தேர்தல். உங்களோடு சேர்ந்து நின்றாலும் பாஜகவோடு சேர்ந்து நின்றாலும் ஒரு சீட்டு கூட பாமக தோ ஜெயிக்கப் போவதில்லை. அவர்கள் கட்சியை மூடுவிழா செய்து விடுவார்கள். இதைவிட கேவலம் தேமுதிக. அவர்களுக்கு எந்த பலமும் இல்லை, ஒரு சதவிகித வாக்கு கூட இல்லை. நீங்கள் ஒரு அளவுக்கு மேல் உங்கள் கட்சி கீழே இறங்கி வந்து விட்டது என்று நான் கருதுகிறேன். தவறென்றால் என்னை மன்னித்து விடுங்கள். அந்த கட்சிக்கும் இதுதான் கடைசி தேர்தல். ஓபிஎஸ் உங்களுடைய பங்காளிக்கும் இதுதான். அது மகன் நின்றாலும் சரி, மருமகன் நின்றாலும் சரி, யார் நின்றாலும் அவரே நின்றாலும் சரி, கடைசி தேர்தல் இதுதான். இந்த மூன்று கட்சிகளும் தேர்தல் களத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்று நான் திடமாக நம்புகிறேன். தேர்தல் முடிவுகள் வெளிவந்த பிறகு நான் தவறாக இருந்தால் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய கணிப்பென்பது இந்த மூன்று கட்சிகளும் ஒரு எம்பி கூட ஜெயிக்க மாட்டார்கள். இதில் கொஞ்சம் பலமுள்ள கட்சி என்றால் டிடிவியினுடைய குக்கர். அதிலும் சாதம் வேகாது, விசில் சத்தம் வரும். அவர்களும் ஒன்றையும் வெல்லுவதற்கான வாய்ப்பில்லை. ஓரளவுக்கு மரியாதையாக வாக்கு வாங்குவார்கள். ஆனால் தொடர்ந்து அவர் தன் காசை செலவு செய்து எவ்வளவு நாள் கட்சி நடத்த முடியும்? அநேகமாக பாராளுமன்ற தேர்தல் இதுதான் கடைசி அவருக்கும். சட்டமன்ற தேர்தலிலே சில தொகுதிகள் அவருக்கு சாதகமாக இருக்கலாம். எனவே அதில் அவர் கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஈடுபடலாம். பாராளுமன்ற தேர்தல் இதுதான் கடைசி டிடிவிக்கும். என்னை பொறுத்தவரை தமிழக அரசியலில் சில கட்சிகள் வெளியே போய்விடும்.
Once and for ever, முழுவதுமாக முற்றுமாக மகிழ்ச்சி. அதிமுக தோற்கும் என்றாலும் தன் வலிமையை காட்ட வேண்டும். என்னை பொறுத்தவரை அது இரண்டாவது வாக்குகள் வாங்குவார்கள், தோற்றுத்தான் போகும். அதுதான் யதார்த்த நிலை. உங்களை மைனாரிட்டிகள் தோற்க அடித்தால்தான் அவர்கள் நீங்கள் பிஜேபியோடு இருந்து செய்த கார் சில காரியங்களுக்கு உங்களை பழிவாங்கிவிட்டதாக ஒரு சந்தோஷம் உண்டாகும், வரட்டும். அதுதான் அடுத்த சட்ட வருகிற சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய பலம். நீங்கள் தோற்று போக வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதுதான் உங்கள் மீது அவர்களுக்கு ஒரு அன்பையும் ஒரு பரிதாபத்தையும் ஆதரவையும் உண்டாக்கும். இன்றைக்கு எந்த கட்சிகளெல்லாம் திமுகவோடு இருக்கிறார்களோ அவர்களில் பாதி பேர் சட்டமன்ற தேர்தலில், தமிழக சட்டமன்ற தேர்தலில் உங்கள் வீட்டு உங்கள் கட்சி கதவை தட்டுவார்கள். இப்போது நீங்கள் நல்ல ஓட்டு வாங்க வேண்டும், அது மட்டும்தான் நீங்கள் செய்ய வேண்டியது. ஓரளவு பிஜேபி வளர்ந்திருக்கிறது, பெரிய அளவில் இல்லை. ஏதாவது கிடைக்குமா, லாபம் சம்பாதிக்கலாமா என்று அலைகிறவர்கள் அங்கே போயிருக்கிறார்கள். திரு அண்ணாமலை கூட உரத்த குரலில் சவால் விட்டு கொண்டிருந்தவர் கடைசியாக இருபத்தைந்து சதவீத வாக்கும் வாங்குவோம் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு கூட வாய்ப்பு இல்லை என்பது என்னுடைய புரிதல். அதிகபட்சம் இரண்டு மாதம் எல்லாம் தெரிந்துவிடும், யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்பது. ஆனால் நான் புரிந்து கொண்ட, அறிந்து கொண்ட, தெரிந்து வைத்திருக்கிற வகையில் எடப்பாடி பழனிசாமி ஆகிய உங்களுக்கு எதிர்காலம் இருக்கிறது, அதிமுகவுக்கு எதிர்காலம் இருக்கிறது, திமுகவுக்கு எதிர்காலம் இல்லை. அவர்கள் செய்த தவறுகள், தெரிந்து செய்த தவறுகள், ஊழல், இவையெல்லாம் அவர்கள் கொடுத்த ஆயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் மிக நிச்சயமாக அவர்களை காப்பாற்றாது. அந்த கட்சியில் எப்போது திரு உதயநிதி இன்னும் கொஞ்சம் முன்னெடுத்து வாருங்கள் என்று சொல்ல உட்கார வைக்கப்படுகிறாரோ அதுதான் அந்த கட்சியினுடைய கடைசி நாளாக இருக்கும். உதயநிதி எந்த திறமையும் இல்லாத மிகச் சாதாரணமான மனிதர். இன்னொன்று நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன், உங்கள் மீது திரு ஸ்டாலின் தொடர்ந்திருக்கிற வழக்கு, போதை மருந்தை பற்றிய அவர் போட்டிருக்கிற வழக்கு நூற்றுக்கு நூறு நிற்காது. ஒரு எதிர்க்கட்சி தலைவராக உங்கள் கடமையை செய்திருக்கிறீர்கள், உங்களுக்கு பாதிப்பு வராது. நான் இன்னொரு தனிப்பதிவில் இதை வெளியிடுகிறேன். இதில் உங்களுக்கு அதனால் பாதிப்பு வராது. சர்வ நிச்சயமாக உங்கள் கடமையை மட்டும்தான் நீங்கள் செய்திருக்கிறீர்கள். தயவு செய்து இந்த தேர்தலில் நல்ல வேட்பாளர்களை போட்டு அதிகபட்ச வாக்குகளை வாங்குகிற முயற்சிகளை செய்யுங்கள். என்றென்றும் மனமாற வாழ்த்தும் தமிழ்மணி.